இல்லை, நேரம் ரொம்ப ஒன்றா இருக்கிற நேரம் ஒத்துழைக்க முடியல சார். நேரம் அமையல, ஒன்றா தொடர்ந்து பயணிக்கிற நேரம்.
இல்ல, ஸ்கிரிப்ட் எதுவும் தரேனாரா சார்?
என்னங்க சார்?
சீன்ஸ் எதுவும் மாத்த சொன்னாரா? கதை மாத்த சொன்னாரா?
அதெல்லாம் கிடையாது சார். அது போல் இதுவே கிடையாது சார். தம்பிகிட்ட அந்த அளவுக்கு சுதந்திரம் கொடுத்தாப்புல.
Sir sir T T F ஃபேனுக்குலாம் நீங்க என்ன சார் சொல்ல விரும்புறீங்க?
Sir, T T Vasan sir,
ஏன்னா டிடிஎஃப் ஃபேன்ஸ் எல்லாம் ஒரு இதுல இருப்பாங்க, இந்த மாதிரி ஒரு படம் வருதுன்னு.
ஆமாம் ஆமாம்.
இப்போ அந்த ஃபேன்ஸ் எல்லாம் நீங்க இல்லைன்னு சொல்லும்போது அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
Manjal veeran நடிக்கிற ஹீரோவா இன்னொரு டிடிஎஃபாக கொண்டாடுங்கன்னு சொல்லுவேன்.
sir T T F Vasan வந்து ஷூட்டிங் ஸ்பாட்ல அவர் ரசிகர்லாம் சேர்ந்து, உங்க ரசிகர்கள் ஃபேன்ஸ்லாம் சேர்ந்து உங்களை த்ரெட்டன் பண்ண மாதிரியும் அடிச்ச மாதிரியும் ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு.
ஆ அது போல் நான் எதுவும் கேள்விப்படலையே சார்.
அது உண்மையா பொய்யா? இல்ல இல்ல, நீ உங்களுக்கு தெரியும் அந்த இடத்துல வந்து அவர் லேட்டா வந்தாரு, நீங்க வந்து கோவப்பட்டீங்க, ஒரு விஷயம் நடந்திருக்கு.
ஆ ஆ ஆ
ஆனா வந்து அந்த டிடிஎஃப் வாசன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து உங்க மேல வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சியோட வந்து அடிக்க வந்தாங்க, பிரச்சனை பண்ண வந்தாங்க, ஒரு விஷயம் தெ- தெரியும் உங்களுக்கும்.
ஆ நீங்களும் நீங்களும் ஏதோ ஒரு பத்திரிகையில் நடுப்பக்கத்தை படிச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். தம்பி தான் ஒரு நாள் கூட நடிக்கலன்ற, அப்புறம் எப்படி அவங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்திருப்பாங்க?
ஒரு நாள் கூட அடிக்கவே இல்லையா சார்?
ஆ தம்பி இதில் ஒரு நாள் கூட தம்பி போர்ஷன் எடுக்கல.
அப்ப வந்து அவர் அவர் அப்ப வந்து அவர் வந்து Facebookல அவர் ட்விட்டர்ல போடுறது எல்லாமே பொய்யா சார்?
பொய்யெல்லாம் கிடையாது சார். அவர் இன்னொரு படம் நடிச்சிருக்காரு, அந்த படத்தை பற்றி இருக்கலாம் சார். இந்த ஒரு படம் மட்டும் நடிக்கல தம்பி.
கடைசி வரைக்கும் தம்பி தானே சார்?
ஆமாம் சார். அது எப்படி சார் வந்து உறவுன்றது அப்படியே பலப்படம் சார். கடைசி முடிக்க அன்பு தம்பி தான் டிடிஎஃப் வாசனு. என்னைக்கும் தம்பியுடனான உறவு தொடரும். படத்துல பிரிஞ்சிருக்கும் அவ்வளோதான். நிஜ வாழ்க்கையில தம்பியா தொடருவாப்புல சார்.
சார், டிடிஎஃப் வாசன் சொல்லிட்டே முடிச்சிருக்கலாமே சார், ஏன் சொல்லாம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்
சூழ்நிலைகள் வந்து சொல்ல முடியல சார். சில விஷயங்கள் சொல்ல முடியல சார்.
என்ன சூழ்நிலை சார்?
என்ன சார்?
என்ன சார்
பிரஸ் மீட் வைக்கக்கூடிய காரணம் என்ன?
ப்ரையாரிட்டா
இப்போ நீங்க இப்படி பேசுறதுக்கு வந்து ஒரு ஸ்டேட்மெண்டாவே கொடுத்துருக்கலாமே.
ப்ரெஸ் மீட் வைக்கக்கூடிய காரணமும் சார். ஆமாம் சார்.
நீங்க டிடிவி வாசனை பத்தி பேசுனதுக்கு இது பேசுனது ஒண்ணுமே ஒரு நாலு பேர் ஒரு ஸ்டேட்மெண்டாவே கொடுத்துருக்கலாம்.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
வரக்கூடிய ப்ரொடியூசருக்கு இப்ப சிம்பு மாதிரி டிடிவி வாசன் ஆகக்கூடாது.
கண்டிப்பாக சார்.
அந்த அந்த ரீசனால உங்க வரக்கூடிய அப்கமிங் ப்ரொடியூசருக்கு நீங்க ஒரு இவர் வச்சு பண்ணீங்கன்னா இப்படிலாம் ஆகும் இப்படிலாம் ஆகும் நீங்க சொல்லிட்டீங்கன்னா கரெக்டா இருக்கும்ல.
ம் இல்லை சார், தம்பியை வந்து மொத்தம் ஹேண்டில் பண்ண முடியும். அவர் இப்போ அடுத்து ரெண்டு படம் நடிச்சு ரிலீஸ் ஆகிற கண்டிஷனில் இருக்கு. என்னையால முடியல அவ்வளோதான். அதனால என்னையால முடியலன்றனால மற்றவங்களால முடியலன்னு கிடையாது. அவர் கரண்ட்ல நிறைய படம் பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்போ ஒரு படமே ரிலீஸ் ஆக போகுது. அதனால ஒன்றும் தப்பு கிடையாது. நான் எதுவும் தம்பி
தம்பிக்கிட்டே ஸ்டேட்மெண்ட் ஏதாவது வந்திருக்கா உங்களை பத்தி?
தம்பிட்ட இருந்து எதுவும் ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் வரல சார். ஸ்டேட்மெண்ட்லாம் வரல சார். எதுவுமே வரல சார்.
சம்பளம் முன்பணம் ஏதாவது கொடுத்துருக்காங்களா?
நீங்க சொ- உங்களால முடியலன்னா உங்களுக்கு உங்க மேல ஒரு நம்பிக்கை இல்லைன்னு சொல்ல வரீங்க.
யாருக்கு சார்? புரியல சார்.
இல்ல, ரெண்டு படம் நீங்க நீங்க தான் ஃபர்ஸ்ட் கமிட் பண்றீங்க, ரெண்டு படம் பண்ணிட்டாருன்றீங்க.
இல்லை சார், என்னன்னா என்னோட படம் வந்து
அவரால முடியல, என்னால முடியல, அப்ப அவருக்கு உங்க மேல நம்பிக்கை இல்லையா?
இல்லை அப்படி இல்லை, இது ஒரு வாழ்வியல் படம். இந்த படத்தை என் கூடயே ட்ராவல் பண்ண சொல்லி ஆசைப்பட்டேன் சார் நான். அதனால தான் சார் ரீசன். மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது சார்.
அப்ப நீங்க சூஸ் பண்ண தப்பா இருக்கா சார்?
எது சார்?
அவரை வந்து சூஸ் பண்ணிக்க கூடாது. தப்பா நீங்க தப்பு பண்ணிட்டீங்க நீங்க ஃபீல் பண்றீங்களா?
ஆ தப்பு பண்ணிட்டேன்னு ஃபீல் பண்ணல சார். நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், நீங்கள் லேட்டாக வந்துட்டீங்க. எல்லாரும் பார்த்து அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து செய்கின்ற திருமணம் தான் இரண்டு மூன்று வருடம் கழித்து டைவர்ஸ்ல போய் நிற்குதுன்னு நான் சொல்லிட்டேன். அப்போ சூஸ் பண்ணது தப்புலாம் கிடையாது. காலப்போக்கில் மன டிராவலிங்கில் கொஞ்சம் இது வருது, இடர்பாடுகள் வருது.
சார் டிடிஎஃப்க்கு சார் டி டிடிஎஃப்
பேமெண்ட் எதுவும் பிரச்சனையா சார்? சார், சம்பளம் எதுவும் பிரச்சனையா?
சம்பள பிரச்சனை கிடையாது சார். பணத்தால் தம்பி கூட பிரச்சனை வந்ததே கிடையாது சார்.
சார் டிடிஎஃப்க்கு ஒரு சம்பளம் சொல்லியிருந்தீங்க முன்படத்துல.
ஆமாம் சார்.
இப்போ இதே இந்த இப்போ ஒரு எடுக்க போற ஹீரோக்கும் அதே சம்பளம் தான் சொல்றீங்களா?
அது வந்து மாறுபடும் சார்.
ஏன் சார் டிடிஎஃப்க்கு ஒரு இது
ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு விலை இருக்குல்ல சார், அந்த விலை பிரகாரம் தான் பண்ணுவோம் சார் நம்ம.
T T F வாசனுக்கு ஏதாவது அட்வான்ஸ் முன்பணம் ஏதாவது கொடுத்துருக்கா? அதை கொடுத்தா வாங்கியிருப்பீங்களா? வாங்கியிருக்கீங்களா?
இல்லை சார், தம்பி வந்து பெருந்தன்மையாக படம் முடிச்ச பிறகு இந்த படத்துலேருந்து போட்ட காசுலாம் தயாரிப்பாளர் போன பிறகு லாபம் வந்து பிறகு கொடுங்கன்னு சொன்னாப்ல, பெருந்தன்மையாக சொன்னாப்ல சார். எதுவும் எது சார் அது நமக்கு தெரியல.
லாபம் வந்துருமா சார் அவங்க அடுத்த படம்ல?
நான் ஒரு மஞ்சள் வீரனை பற்றி கேட்குறாரு, நீங்கள் கான்சன்ட்ரேஷன் இங்கே செலுத்துங்க, உங்களுக்கு பை சொல்றதவே நான் தண்ணி குடிச்சிட்டு இருக்கிறேன் சார். பாசிட்டிவாக ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சாலே வெற்றி சார். ஒரே விஷயம் சார், பாசிட்டிவாக தைரியமாக முன்னாடி கால் எடுத்து வைக்க தான் சார் முதல் முதலீடு. பணம் ரெண்டாவது சார். கால் எடுத்து வச்சாலே பாய் ஜெயிச்சிட்டோம் சார். ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார். மீண்டும் உங்களிடம் சொல்லிக் கொள்கின்றேன், என்னை வெளிச்சம் போட்டு காட்டும் நான் வணங்கும் சூரிய பகவான் பத்திரிகையாளர்களுக்கு மிக்க நன்றிகள். Thank you sir.
Sir, இன்னொரு ஹீரோன்றீங்களா? நீங்க தானே அது மறைமுகமா சொல்றீங்க.
என்னங்க சார்?
இன்னொரு ஹீரோ நீங்க தானே, அது சொல்லவே மாட்டீங்களா?
இல்லை சார், வேற ஒரு ஹீரோ இது பண்றாரு. அதான் இன்னொரு பையனை நான் செலக்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். யாருன்றது அக்டோபர் பதினஞ்சாம் தேதி இதே இடத்துல அந்த கதாநாயகனோட இங்க பக்கத்துல உட்காந்துருப்பாரு, உங்கள்கிட்ட நான் அறிமுகப்படுத்துறேன் சார்.
ஓகே.
கண்டிப்பா வருகின்ற அக்டோபர் பதினஞ்சு Manjal veeran படத்தின் புதிய கதாநாயகனை இதே இடத்துல நான் அறிமுகப்படுத்துவேன் சார். மகிழ்ச்சிகள் மகிழ்ச்சிகள்.